அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி 3ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி 3ல் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே முதல் பெண் ஆசிரியராக விளங்கிய Savitribai Phule அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி 3ஆம் நாள். 1831ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் நாள் சாவித்திரிபாய் புலே அவர்கள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு சமூக சீர்திருத்தவாதி, கவிஞர். இவர் எதற்காக இன்றைய இளைஞர்கள் பல பேருக்கு சாவித்திரிபாய் புலே அவர்களுடைய சாதனைகளை பற்றி தெரியாது. தந்தை பெரியாருக்கு முன்பே சாதி ஒழிப்பு, பெண்கள் உரிமைக்காக, தாழ்த்தப்பட்டவர்களுக்காக போராடிய ஒரு மாபெரும் பெண்மணி சாவித்திரிபாய் புலே அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதன் முதலாக ஒரு பெண் குழந்தைகளுக்காக ஒரு பள்ளியை வந்து தொடங்கினார். அவர்களுக்காக பாடம் நடத்தினார். 1847ஆம் ஆண்டு இவரும் இவருடைய கணவர் மகாத்மா ஜோதிராவ் புலே அவர்களும் இணைந்து ஒரு பள்ளியை வந்து தொடங்குறாருங்க. இந்த பள்ளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகளுக்கு வந்து முதல்ல ஒரு 9 பெண் குழந்தைகள் இந்த பள்ளிகளில் வந்து படிக்கிறாங்க. அதன் பிறகு இவர் என்ன செய்யறார், என்னென்ன சாதனைகள்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விதவை பெண்களுக்கு அந்த காலத்தில் வந்து மொட்டை அடிக்கக்கூடிய பழக்கம் இருந்ததுங்க. அந்த விதவை பெண்களுக்கு மொட்டை அடிக்கக்கூடாது என்பதற்காக அப்ப இருந்த நாவிதர்களை எல்லாம் திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தியவர் நம்முடைய சாவித்திரிபாய் புலே அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்தில் வந்து பிளேக் நோயை வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. 1897ஆம் ஆண்டு பிளேக் நோய் வந்து அப்போ பெரிதாக தாக்கப்பட்டது. அந்த பிளேக் நோயினால் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காகவே இவரும் இவருடைய வளர்ப்பு மகன் யஷ்வந்த் அவர்களும் இணைந்து ஒரு மருத்துவமனையை வந்து தொடங்குறாங்க. அந்த மருத்துவமனை பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளேக் நோயால் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து கொஞ்சம் அப்பால இருந்தது. அப்போ இங்கே இருந்தக்கூடிய மக்களை வந்து அந்த மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கே வந்து அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாருங்க நம்மளுடைய சாவித்திரிபாய் புலே அவர்கள். இதனால் அவர் பாதிக்கப்பட்டும் பின்னாளில் அவர் இறந்தார். ஏன்னா அந்த பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இவரும் அந்த நோயால் தாக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாவித்திரிபாய் புலே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து சிறு வயதில் குழந்தை திருமணம் அப்படிங்கிறது இருந்தது. இவர் வந்து 9 வயதிலேயே இவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. இவருடைய கணவருக்கு அப்போ வயது பார்த்தீங்க அப்படின்னா 13 வயது. இவருடைய கணவர் மகாத்மா ஜோதிராவ் புலே அவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் Savitribai Phule அவர்களுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவருடைய கணவர் தான் வந்து கல்வி கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகுதான் இவருடைய அந்த ஒரு பெண் பள்ளியை உருவாக்கி அங்கே வந்து கல்வி கற்க ஆரம்பிக்கிறதுனால தான் இந்தியாவிலுடைய முதல் பெண் ஆசிரியர் என்று Savitribai Phule அவர்களை குறிப்பிடுகிறார்கள். இவர் அந்த கல்வி கற்கிறது அப்படிங்கிறது, கல்வி கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாக இல்லைங்க அந்த காலத்தில். ஏன்னா பல எதிர்ப்புகளையும் இழிவுகளையும் பழி சொற்களையும் தாண்டி அந்த சாதனையை வந்து நம்முடைய சாவித்திரிபாய் புலே அவர்கள் படைத்தார் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இவர் வந்து அந்த பள்ளிக்கூடத்திற்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக வீட்டிலிருந்து கிளம்பி போகும்போது அங்கே இருக்கக்கூடிய இந்த பெரும் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, சில பேர் இவர் மேலே சேற்றையும் மண்ணையும் பல இழிச்சொற்களையும் பேசி கல்லையும் கொண்டு இவர் அடித்திருக்கிறார்கள்ங்க. அப்புறம் சேற்றையும் மண்ணையும் வாரி தூக்கி அடிக்கும் போது இவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி அவருடைய கணவர்கிட்ட போய் சொல்லும் போதும் கணவர் சொல்றாரு, நீ இதற்காக எதற்கும் தயங்காதே என்று அவருடைய கணவர் மகாத்மா ஜோதிராவ் புலே அவர்கள் சொல்லி, நீ என்ன பண்ணு, 2 புடவை எடுத்து வச்சுக்கோ, ஒரு புடவை இங்கேருந்து போகும்போது போயிட்டு இது மாதிரி சேறு மண் அடித்தாங்க அப்படின்னா அங்கே போய் மாற்றிட்டு நீ அங்கே மாணவர்களுக்கு வந்து கல்வி கற்றுக்கொடு என்று அவர் உத்வேகம் கொடுத்து தொடர்ச்சியான அந்த சமூக செயற்பாட்டில் வந்து ஈடுபட்டாருங்க. அதுலேயும் ஒரு குறிப்பாக அந்த குழந்தை திருமணம், விதவைகளுடைய அந்த கொடுமைகள், அதன் பிறகு இந்த சாதி ஒழிப்பு, தாழ்த்தப்பட்டவர்களுக்காக மறுக்கப்படக்கூடிய உரிமைகளுக்காக நிறைய குரல் கொடுத்தவர் நம்முடைய சாவித்திரிபாய் புலே அவர்கள். இவருடைய தொடர்ச்சியான அந்த செயல்பாடுகளுக்காகவே இவருடைய பெயரில் வந்து ஒரு கவிதை மலர்கள் வந்து 1892ஆம் ஆண்டு சாவித்திரிபாய் புலே அவர்களுடைய அந்த கல்வியினுடைய தேவை, இந்த சமூக சீர்திருத்தத்துடைய தேவையை தொடர்பாக ஒரு கவிதை மலர்களை வந்து வெளியிடப்பட்டது. அதன் பிறகு 2015ஆம் ஆண்டு புனே பல்கலைக்கழகத்தை தான் சாவித்திரிபாய் புலே பல்கலைக்கழகம் என்று இவருடைய பெயரில் வந்து மாற்றி அமைக்கப்பட்டது. அதன் பிறகு வந்து இவருடைய மகாராஷ்டிரா அரசு வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, பெண் சீர்திருத்தங்கள், சமூக சீர்திருத்தங்கள் தொடர்பாக செயல்பாடுகளை மேற்கொள்பவர்களுக்கு அவருடைய பெயரில் சாவித்திரிபாய் புலே விருது வழங்கப்பட்டு வருகிறதுங்க. இந்தியாவும் என்ன பண்ணிருக்கு, அஞ்சல் துறையும் வந்து தபால் தலையை வெளியிட்டு கௌரவப்படுத்தியுள்ளது. இப்படிப்பட்ட மிக சிறப்பு வாய்ந்த முதல் பெண், இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியராக இருந்த சாவித்திரிபாய் புலே அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி 3ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.